தீபாவளிக்கு எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக அதிரசம் செய்வோம். அதை எப்படி சாஃப்டாக செய்யலான்னு பார்க்கலாமா? அரை கிலோ பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அரிசி நல்லா ஊறினதும் காட்டன் துணியில் போட்டு அரை மணி நேரம் காய வைக்கணும். கையில் தொட்டு பார்த்தா இந்த மாதிரி ஒட்டணும். இப்போது அரிசியை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி சலடையில் சலிச்சு எடுத்துக்கணும். சலிச்ச மாவு ஈரப்பதம் போகாமல் இருக்கணும். அதனால இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி வச்சுக்கணும். இப்போது வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அரை கிலோ அரிசிக்கு நானூறு கிராம் வெல்லம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் கரைஞ்சதும் வேற கிண்ணத்துல வடிகட்டி கொதிக்க விடணும். வெள்ளைப்பாகு இந்த மாதிரி தக்காளி பதம் வந்ததும் ஏலக்காய் தூள், சுக்கு பொடி, நெய் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சூடாக இருக்கும்போதே அரிசி மாவில் போட்டு கலந்து விடணும். பாகு ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். இந்த மாதிரி நல்லா கலந்ததும் மேலே ஒரு டீஸ்பூன் நெய் தடவி விட்டு துணி போட்டு மூடி வச்சிடணும். அடுத்த நாள் மாவை எடுத்து பார்த்தா இப்படி தான் இருக்கும். இப்போது சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நல்லா தட்டிட்டு எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்தால் சாஃப்டான athirasam ரெடி. நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.